Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இந்த வெண்ணிலாவுக்கு எப்படி முடிவு கட்டுறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக இருக்காங்க. ஏதாவது பண்ணணும், சீக்கிரமாக காவேரியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும். நாளுக்கு நாள் பாப்பா வளர்ந்துக்கிட்டே வருவா, அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது. அதுக்குள்ளே இந்த வெண்ணிலா பிரச்சனையை ஃபஸ்ட்டு நம்ம முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பிரச்சனையை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே வெண்ணிலா அழுதுகிட்டே பசுபதிக்கிட்டேயும் ராகினிக்கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய்கிட்ட என் நான் பேசினேன், ஆனால் அவர் காவேரி தான் முக்கியன்ற மாதிரி என்கிட்ட கத்தி கத்தி பேசுகிறாரு. விஜய் இப்படியெல்லாம் மாறுவார்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. விஜயை நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணேன், ஏன் அவர் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு? அதான் காவேரி அவர் கூட வாழாமல் அவங்க அம்மா வீட்டில் தானே இருக்கா, காசுக்காக வந்தா காசு கிடைச்சதும் அவள் போயிட்டா, அதுக்கப்புறமும் எதுக்காக இவர் அவ்வளவே நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து பயங்கரமாக அழுதுகிட்டே இங்கே ராகினிக்கிட்டேயும் பசுபதிக்கிட்டேயும் சொல்ல, பசுபதி இருந்துட்டு அதாம்மா நான் சொன்னேன்லம்மா, நீ விஜய்கிட்ட போய் பேசினாலாம் வேலைக்கே ஆகாது, நீ மீடியாக்காரவங்க கிட்ட பேசுகிற, நான் இப்போவே வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம வெண்ணிலாவுமே விஜய்க்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவர் எனக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேங்க, இப்போவே நீங்கள் மீடியாக்காரவங்களை வர சொல்லுங்கள், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே பசுபதி இருந்துட்டு, ராகினி இந்த வெண்ணிலாவை வச்சு தான் நம்ம காய் நகர்த்த முடியும், நம்ம சொல்கிறது எல்லாத்தையுமே இந்த வெண்ணிலா கேட்டுக்கிட்டு இருக்கா, நாம் ஏதோ வெண்ணிலா நல்லதுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கா, அதுவும் விடு கரெக்டு தான், இருந்தாலும் நம்மளோட சுயநலத்துக்காக தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இந்த காவேரியை பழி வாங்கணும், காவேரியையும் விஜயையும் ஒன்று சேர விடக்கூடாது, அதுதான் நமக்கு வேணும். வெண்ணிலாவுக்கு விஜய் வேணும், ரெண்டுமே கிடைக்க நடக்கணும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிற கணக்கு தான். நம்ம விஜய் இது காவேரியை பழி வாங்கின மாதிரி இருக்கும், வெண்ணிலாவை விஜய் கூட ஒன்று சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும், நமக்கு புண்ணியமாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த பசுபதிக்கு புண்ணியமெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம வெண்ணிலாவுக்கு நல்ல புத்திமதியை சொல்லி வேற ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு நல்லது நடந்திருக்கும். ஆனால் விஜயும் காவேரியும் பிரித்து விஜய் கூட வெண்ணிலாவை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான எண்ணத்தில் தான் இப்படி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பசுபதிக்கு சரியான தண்டனையை நம்ம விஜய் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. அதே சமயம் வெண்ணிலாவோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு காவேரியும் விஜயும் சந்தோஷமாக அவங்க குழந்தையோட வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கில் ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. இங்கே வெண்ணிலா வந்து தயாராக இருக்காங்க. பசுபதியுமே மீடியாக்காரங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லிடுறாங்க. மீடியாக்காரங்க வந்து வெண்ணிலா கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக எங்களை வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், சொல்லணும், அதே சமயம் நீங்கள் தான் அதுக்கு எனக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் உங்கள் பக்கம் நிற்கணுமா நிற்கக்கூடாதான்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி மீடியாக்காரங்க சொல்லவும், நம்ம வெண்ணிலா அழுதுகிட்டே, எனக்கு விஜயை தவிர இந்த ஊர் உலகத்தில் யாருமே இல்லை, அவருக்காக தான் நான் இப்போது உயிரோடவே இருக்கேன். என் அப்பா அம்மா கூட என்னை விட்டு போயிட்டாங்க, அது கூட விஜய்க்காக தான் என் அப்பா அம்மாவே நான் இழந்தேன், அவரால் தான் என் அப்பா அம்மாவும் செத்தாங்க. இப்போது நான் ஒண்டி கட்டையாக நிற்கிறேன், எனக்குன்னு சொந்த பந்தம்னு யாருமே இல்லை. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எனக்கு விஜயை கல்யாணம் பண்ணி வைக்கணும். விஜய் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாரு. என்னை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாரு, நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் மீடியாக்காரங்களுக்கு வெண்ணிலாவை பார்த்தா ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. ப்ரெஸ்காரங்க இருந்துட்டு, வெண்ணிலா நீங்கள் கவலையே படாதீங்க, உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உங்களை விஜய் கூட சேர்த்து வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அவர் எப்படி அவர் பாட்டுக்கு ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாராம், தேவை இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழட்டி விட்டுருவாராம், அதை நாங்கள் சும்மா விட மாட்டோம் வெண்ணிலா, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெண்ணிலாவோ உங்களை நம்பி தான் நான் உதவி கேட்டேன், நீங்கள் கண்டிப்பாக எனக்கு உதவி செய்வீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் உங்களை வர வச்சேன். எனக்குன்னு யாருமே இல்லை, திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவர் இல்லை அப்படின்னா நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் விபரீதமாக ஒரு முடிவை எடுத்துடாதீங்க, கண்டிப்பாக நாங்கள் சொன்னதை நிறைவேற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தேங்க்ஸுங்க, எப்படியோ நான் நினச்சது நடக்கும். என்னை அவர் ரொம்ப நல்லா தாங்க லவ் பண்ணிக்கிட்டு இருந்தார், என் மேலே ரொம்பவே அன்பு வச்சுக்கிட்டு இருந்தாருங்க. ஆனால் எப்படி எதனாலன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஒன்று தான் பண்ணிக்கல, மற்றபடி புருஷன் பொண்டாட்டியாக தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்க இருக்கிறப்ப எப்படி என்னை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. என்னை அவர் ஏமாற்ற நினைக்கிறாரு, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எனக்கு நல்லது பண்ணிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பரிதாபமாகவும் ரொம்பவே அழுகையோடுமே எங்கள் வெண்ணிலா சொல்லவும், மீடியாக்காரவங்க அதான் மேடம் உங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டோம், இதுக்கப்புறம் நீங்கள் கவலையே படாதீங்க, விஜய் சாரை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மீடியாக்காரவங்க நியூஸில் இது எல்லாத்தையுமே போடுறாங்க. வெண்ணிலாவுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும், வெண்ணிலா வந்து விஜயை கல்யாணம் பண்ணி ஆகணும், அதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் வெண்ணிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே மீடியாவில் நியூஸில் வந்து ஒளிபரப்பி விட்டுடுறாங்க. இதை வந்து நம்ம சாரதா ஃபேமிலியுமே பார்க்குறாங்க. சாரதாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. உடனே கா நம்ம காவேரி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா காவேரி, இந்த வெண்ணிலா அடங்க போகிறது கிடையாது, கண்டிப்பாக அவ விஜயை கல்யாணம் பண்ணாமல் விட மாட்டா. இந்த விஜயும் இவளா அவளான்னு சொல்லிட்டு ரெண்டு முடிவாக இருக்காரு. அவரும் ஒரு தெளிவான முடிவு எடுத்த பாடில்லை. நீயும் டிவோர்ஸ் பண்ண மாட்டேன் பண்ணுறேன் அப்படின்ட்டு எந்த ஒரு பிடியும் கொடுக்க மாட்டேங்கிற. இங்கே பாரு காவேரி, உன் வாழ்க்கைக்கு விஜய் தம்பி ஒத்து வர மாட்டாரு. தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அந்த தாலியை கழட்டி சாமி கிட்ட வச்சுட்டு நீ அந்த பையனுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு காவேரி. உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன் காவேரி. ப்ளீஸ் காவேரி, இந்த அம்மா சொல்கிறத கேளு. இந்த வெண்ணிலாவை எதிர்த்து நீ எப்படி காவேரி விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும் அப்படின்ற மாதிரி சாரதாவும் கேட்க நம்ம காவேரி இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. எதுவும் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அம்மா உனக்கு நான் எப்படிம்மா சொல்லி புரிய வைப்பேன், என் வயிற்றுல குழந்த வளர்ந்துக்கிட்டு இருக்குமா, விஜயோட கா வாரிசை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு சூழ்நிலையில் நான் எப்படிம்மா தாலியை கழட்டி சாமிக்கிட்ட வைக்கிறது, விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுக்கறது, அதெல்லாம் நடக்கவே நடக்காதுமா. விஜயை நினச்சினே கூட நான் என் காலத்தை ஓட்டிடுவேன். அவர் எந்த முடிவு எடுத்தாலுமே எனக்கு ஓகே தாம்மா. அவர் வெண்ணிலா கூடவே ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விருப்பப்பட்டார் அப்படின்னா நான் அதுக்குமே எதுக்காகவும் குறுக்கவே நிற்க மாட்டேன். ஆனால் அவர் என் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு உறுதியாக ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னா கண்டிப்பாக நான் அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழுவோம்மா. எனக்கு இப்போது என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல, தண்ணியில் நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கம்மா நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்னடி காவேரி, இவ்வளோ நேரமாக நான் உனக்கு கிளிப்புள்ளிக்கு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா என்னமோ யோசிச்சுட்டு இருக்க, அடிக்கடிக்கு வயிற்று மேலேயே வேற கையை வச்சுக்கிற, ஏதாவது வயிறு இது வலிக்குதா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா. அம்மா என் வாழ்க்கை விஷயத்தில் எதுவுமே நீ பேசாதம்மா, அதை அப்படியே விட்டுருமா, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நாள் போகட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், என்னடி நீ இப்படி சொல்கிற, எப்படி விட முடியும், ஐயோ நம்ம குடும்ப மானமே பா பறந்துக்கிட்டு இருக்கு, சந்தி சிதிச்சுக்கிட்டு இருக்குடி, எப்படி நான் சும்மா இருக்க முடியும், எனக்கு எந்த வேலையுமே ஓடலை, என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. காவேரி உன் மனசு எவ்வளோ நல்ல மனசுன்னு எனக்கு தெரியும்டி, இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளோவோ பண்ணியிருக்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நர்மதாவுக்காக நீ பணத்துக்காக அந்த விஜயை கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது காவேரி. உயிரே போயிருந்தாலும் அப்படி ஒரு காரியத்தை நீ பண்ணியிருக்கவே கூடாது. அப்படி பண்ண போய் தானே இப்போது வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனை, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மாவே இருக்க முடியலடி. உன்னை திட்டக்கூடாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன், ஆனால் என் மனசு தாங்கலடி. என் கஷ்டத்துக்கு அப்படி இப்படின்னு உன்னை திட்டி விட்டுடுறேன். உன் வாழ்க்கையை நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது காவேரி. உன் அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இப்போது உங்களை எப்படியாவது கரை சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நின்றீங்க. அப்போதெல்லாம் நான் எவ்வளோ உடஞ்சி போனேன் தெரியுமா? ஏண்டா உயிரோடு இருக்கன்ற அளவுக்கு நீங்கள் எல்லாருமே பண்ணீங்க. ஆனால் இப்போது உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி, இதை எப்படியாவது சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் எங்கள் காவேரி இருந்துட்டு, அம்மா அதை பற்றி நீ கவலையே படாதம்மா, அந்த வெண்ணிலா ஏதாச்சும் பேசிட்டு போகிறாங்க, நீ அதெல்லாம் மைண்ட்குள்ளே போட்டுக்கவே போட்டுக்காத, நீ நர்மதாவை கரை சேர்க்கணும், அவளுக்காக நீ பணம் சேர்த்து வைக்கணும், நகை சேர்த்து வைக்கணுன்ட்டு நிறைய இருக்குது. அவளுக்கு ஒரு கல்யாண காட்சி நடக்கிற வரைக்கும் நீ உழைச்சிக்கிட்டே தாம்மா இருக்கணும். அதனால தான் உனக்கு ஒத்தாசையே இருந்து இந்த அப்பளம் பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணி கொடுத்தா நீ பாட்டுக்கு ஏதோ பொழப்ப ஓட்டிப்ப அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருமா, என் வாழ்க்கையை பற்றியெல்லாம் நீ நினைக்கவே நினைக்காதம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரூம்குள்ளே போயிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே. வெண்ணிலாவும் விஜயை வந்து உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அவங்களால விஜயை விட்டு போக முடியல. ஆனால் வெண்ணிலா திரும்பவும் வரவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்தது. ஆனால் வெண்ணிலா வந்து இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, பேசாமல் நம்ம விஜயை விட்டு விலகிடலாமா, நம்ம விலகிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தையோட நிலைமை என்ன ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு பல யோசனை காவேரிக்கு. ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி இருக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் தைலம் தேய்ச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்குறாங்க. இன்னொரு சைடு இங்கே வெண்ணிலா வந்து பேட்டி கொடுத்தது எல்லாமே இங்கே நியூஸில் நம்ம விஜய் பார்த்துக்கிட்டு இருக்க விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. பாட்டி ஏன் பாட்டி இந்த வெண்ணிலா இப்படி இருக்கா, அவளுக்கு எத்தனை சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, நடக்கிற சுச்சுவேஷனை எடுத்து சொ சொல்லியும் பார்த்தாச்சு, எப்படி பாட்டி அவளுக்கு நான் புரிய வைக்கிறது, அவளாக புரிஞ்சுக்கினா தானே உண்டு, படிச்சிருக்கா அல்ல அவ, ஏன் இப்படி புத்தி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டு இருக்கா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் எத்தனை டைம் சொல்லி புரிய வைக்க முடியும்? இப்போ பாருங்க பாட்டி, மீடியாவில் அவர் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உதவி செய்யணும்னு சொல்லிட்டு மீடியாக்காரவங்கக்கிட்டே உதவி கேட்டிருக்கா. பாட்டி நான் இந்த பிரச்சனையை என்ன எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல பாட்டி. காவேரி வேற அங்கே இருக்கா, அவளை எப்படியாவது இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கு எதுவுமே சரியாக அமைய மாட்டேங்குதே பாட்டி. காவேரியுமே பாவம், அவள் எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கா. அவளை சந்தோஷப்படுத்தணும், அவளை மகாராணி மாதிரி வாழ வைக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அதுக்கு எதுக்குமே வழி இல்லாமல் இருக்குது. எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டிமா இருந்துட்டு, டே விஜய் நீ கவலைப்படாதடா, அந்த சாமி உனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டும், கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும்டா, எதையும் நினைக்காம படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் எங்கள் மீடியாக்காரவங்க வந்து விஜய் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து விஜய்கிட்ட நியாயம் கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வெண்ணிலாவை ஏமாத்திட்டீங்க, அவளை நம்ப வச்சு ஏன் ஏமாத்துறீங்க? லவ் பண்ணீங்கல்ல, கூட்டின்னு ஊரை சுற்றுனீங்கல்ல, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்ற மாதிரி வெண்ணிலா சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படிங்க உங்களுக்கு வெண்ணிலாவை ஏமாற்றணும்னு சொல்லிட்டு மனசு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரவங்க ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கேள்வி கேட்க இங்கே விஜய்க்கு தலையே பிச்சுட்டு போகுது. ஐயோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நானும் வெண்ணிலாவும் லவ் பண்ணோம், ஆனால் நாங்கள் புருஷன் பொண்டாட்டியெல்லாம் வாழ கிடையாது, அவள் கழுத்தில் நான் தாலியுமே கட்ட கிடையாது. வெண்ணிலா தான் புரிஞ்சுக்காம அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் ஏங்க இப்படி இப்போ என் உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, வெண்ணிலாவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே மீடியாக்காரவங்க விடுற மாதிரியே இல்லை. நீங்கள் வெண்ணிலாவுக்கு ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும். வெண்ணிலாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, காவேரி தான் உங்களை விட்டு விலகி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல, அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வெண்ணிலாவை தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாமே, எதுக்காக வெண்ணிலாவை ஏமாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் எங்கள் விஜய்க்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஐயோ நான் ஒரு குடும்பத்திற்குள்ளே இருக்கிறேன்றதை உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? பேசாமல் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த இவங்க கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை நம்ம விஜய்க்கு. அதுக்கப்புறம் ஒரு ஐடியா வருது. ஏங்க உங்களுக்கு பதில் கிடைச்சி ஆகணும்ல, இப்போது தெளிவான தீர்க்கமான ஒரு முடிவை நான் சொல்ல போகிறேன், அதுக்கு எனக்கு ஒரே ஒரு ஒரு கால் மணி நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க சொல்கிறேங்க கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு காவேரியை வந்து கூட்டிக்கிட்டு எங்கள் மீடியாக்காரவங்க கிட்ட வந்துடுறாங்க. அதே சமயம் மீடியாக்காரங்க கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்கிறீங்களே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏங்க எதுக்குங்க காவேரியை போயிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க நீங்கள்? அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்களா? அப்போது மேடம் நீங்கள் ஏங்க விஜயை விட்டு விலகி போயிருக்கீங்க? நீங்கள் விஜய் கூடவே இருக்கலாமே, நீங்கள் விஜய் கூட இருந்திருந்தா இப்படியெல்லாம் பிரச்சனை வந்திருக்காதுல்ல, நீங்கள் விட்டு விலகி போயிட்டீங்க, அதனால தான் வெண்ணிலா அவங்க ரெண்டு பேரும் விலகி தான் இருக்காங்க, ஏன் நான் விஜயை சின்சியராக லவ் பண்ணேன், என்ன அவர் கூட சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், காவேரி கிட்ட யாருமே எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, உங்களுக்கு தேவை பதில், நீங்கள் என்கிட்ட பதில் கேட்டிருக்கீங்க, நான் அதுக்கு தீர்க்கமான ஒரு பதிலை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன், இப்போது வெண்ணிலாவை இங்கே வர வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மீடியாக்காரங்க வெண்ணிலாவுக்கு கால் பண்ணி வெண்ணிலாவை எங்கள் விஜய் வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. வெண்ணிலா, பசுபதி, ராகினி, அஜய் இவங்க எல்லாருமே வராங்க. இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. இந்த பசுபதி, இந்த வெண்ணிலா, ராகினி எல்லாம் ஒன்று சேர்ந்து வரதை பார்த்துட்டு தீவிரவாதிக கூட்டம் வர மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு நம்ம விஜய். இவங்களெல்லாம் பார்த்தாவே பற்றிக்கிட்டு வருது. வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு கட்டுறேன், அதுக்கப்புறம் இருக்குது இந்த ராகினிக்கும் அஜய்க்கும் பசுபதிக்கும். பசுபதிக்கு நம்ம கையால் வாங்கின அடி மறந்துட்டாரு போல. அவனை சாவடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கள் வெண்ணிலா வந்துட்டாங்க. மீடியாக்காரவங்க விஜய் கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் சொன்ன மாதிரியே வெண்ணிலாவை வர வச்சாச்சு, நீங்கள் இப்போ வெண்ணிலாவுக்கு ஒரு பதில் சொல்லியே ஆகணும், அவங்க வாழ்க்கைக்கு என்ன என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி மீடியாக்காரவங்க கேட்கவும் இங்கே விஜய் வந்து உள்ளே போயிட்டு சாமி ரூம்லேருந்து ஒரு தாலி கயிறை எடுத்துகிட்டு வராங்க. இங்கே வெண்ணிலா பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. மீடியாக்காரவங்களுமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்காங்க. ஏங்க எதுக்காகங்க தாலி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? ஓ, வெண்ணிலா கழுத்தில் கா கட்ட போகிறீங்களா என்ன? ஓ, உங்கள் மனசு மாறிடுச்சா? சூப்பருங்க, எப்படியோ வெண்ணிலாவுக்கு நீங்கள் துரோகம் பண்ணல, இப்போது நீங்கள் ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இங்கே நம்ம விஜய் வந்து உடனே பட்டுன்னு நம்ம காவேரி கழுத்தில் தாலியை கட்டிடுறாங்க. மீடியாக்காரத்தில் மீடியாக்காரங்களிலிருந்து நம்ம வெண்ணிலா வரைக்கும் பயங்கர அதிர்ச்சி. உடனே மீடியாக்காரவங்க, என்னங்க நீங்கள் என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆமாங்க, நான் இப்போ கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் காவேரி கழுத்தில் முறைப்படி உங் உங்களை சாட்சியாக வச்சு இப்போ தாலி கட்டிட்டேன். இப்போ நானும் காவேரி தான் புருஷன் பொண்டாட்டி, இனி நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம். அதே சமயம் இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போகிறேங்க. காவேரி கர்ப்பமாக இருக்கா, ஏன் வாரிசை அவள் சுமந்துக்கிட்டு இருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்று மண்ணுமா சந்தோஷமாக புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஏதோ எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அதனால் பிரிஞ்சிருக்கோம். இப்போது முறைப்படி உங் உங்களை சாட்சியை வச்சு நான் தாலியும் கட்டியாச்சு. அதே சமயம் என் வாரிசை காவேரி சுமந்துக்கிட்டு இருக்கா. இப்போது நாங்கள் ஒரு குடும்பமாக இருக்கோம். அப்புறம் எப்படிங்க நான் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ண முடியும்? உங்கள் வீட்டில் இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் நீங்கள் என்னங்க முடிவெடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரவங்களுக்கு பஞ்ச் வைக்கிறார் நம்ம விஜய். மீடியாக்காரவங்களே அப்படியே அசந்து போயிடுறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. தாலி கட்டினது கூட அதிர்ச்சி கிடையாது, ஏன்னா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்றதுனால. ஆனால் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு பசுபதியிலேருந்து ராகினி, நம்ம வெண்ணிலாவிலிருந்து எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. வெண்ணிலாவுக்கு அழுகழுகையாக வருது. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுமே வெண்ணிலா வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது காவேரிக்கு குழந்த பிறக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக வெண்ணிலா வந்து க விஜயை விட்டு விலகிறது தான் கரெக்டுன்ற மாதிரி எல்லாருக்குமே புரியும். மீடியாக்காரங்களுக்கும் என்ன என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்போ விஜய் வந்து மீடியாக்காரங்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கான பதில் இப்போ கிடச்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். காவேரி என்னுடைய வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கா. நான் வெண்ணிலா கழுத்தில் தாலி கூட கட்டலைங்க. சட்டப்படி பார்த்தீங்கன்னா காவேரி தான் என் கூட வாழணும்னு சொல்லிட்டு கோர்ட்டே தீர்மானிக்குங்க. இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம். இதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து என்கிட்ட எந்த ஒரு சண்டை சச்சரவுக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும் மீடியாக்காரவங்களால என்ன பேசுறதுனே தெரியல. உடனே வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சு தனித்தனியாக இருக்கிறாங்க அப்படின்றதுனால உங்களை சேர்த்து வைக்கலான்னு நினச்சோம். ஆனால் காவேரி கழுத்தில் இவர் இப்போ தாலி கட்டியிருக்காரு, அது கூட ஒரு பெரிய விஷயமா இல்லைன்னு எடுத்துப்போம். ஆனால் காவேரி வயிற்றுல குழந்த வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஒரு குடும்பமாக இருக்கிறப்ப கண்டிப்பாக அவங்கள எந்த ஒரு ப்ரெஷரும் பண்ண முடியாது. விஜய் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டார், அதுக்கு சாத்தியமே இல்லை. சட்டப்படி நம்ம கேஸ் கொடுத்து அப்படி இப்படின்னு கோர்ட்டெல்லாம் போனோம் அப்படின்னா கூட அவங்களுக்கு தாங்க செல்லும். வெண்ணிலா நீங்கள் விஜயை விட்டு விலகிறது தான் கரெக்டுங்க அப்படின்ற மாதிரி மீடியாக்காரங்க சொல்ல வெண்ணிலாவுக்கு பயங்கர அழுகு அழுகையாக வருது. அவங்களால அதை வந்து ஜீரணிக்கவே முடியல, அந்த அளவுக்கு வருத்தப்படுறாங்க. எப்படியாவது விஜயை சேர்ந்துடலாம், விஜயை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பசுபதியுமே, வெண்ணிலா இங்கே பாருமா, அதெல்லாம் அவங்க ஃபேக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சும்மா வாயில் சொல்லிட்டாங்க, அவங்க பொய் சொல்கிறாங்க, உன்னை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படின்றதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ இதெல்லாம் நம்பாத அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே வெண்ணிலாவுக்குமே அப்பா எப்படியோ ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு, ஓ அப்போது இவங்க பொய் தான் சொல்லுவாங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வெண்ணிலா நினைக்கிறாங்க. உடனே மீடியாக்காரவங்கிட்ட, ஏங்க இவர் சொல்கிற மாதிரி பொய் கூட சொல்லியிருக்கலாம்ல, என்னை எப்படியாவது அவங்க வாழ்க்கையிலேருந்து அதாவது ஒரே அடியாக போக வச்சிடணுன்றதுக்காக விஜய் இப்படி பொய் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நான் நான் இதை நம்பலை அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம வெண்ணிலா வந்து மீடியாக்காரங்கிட்ட சொல்கிறாங்க. மீடியாக்காரவங்க இருந்துட்டு நீங்கள் சொல்கிறதுலையும் ஒரு பாயிண்ட் இருக்க தான் செய்யுது, சரிங்க விஜய், இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஏங்க அதுக்கு ரிப்போர்ட் எல்லாமே இருக்குது, காவேரி அந்த ரிப்போர்ட்டெல்லாம் எங்கே இருக்குது? வீட்டாண்ட இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம விஜய் இருந்துட்டு ரிப்போர்ட்டெல்லாம் எதுக்கு, நம்ம டாக்டரவே வர வச்சிருவோம். இல்லைங்க நான் டாக்டரை வர வைக்கல, ஏன்னா அதுக்குமே நீங்கள் சந்தேகப்படுவீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரை யாராவது வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரவங்க கிட்ட சொல்ல மீடியாக்காரவங்களுமே அவங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரை வீட்டுக்கே வர வைக்கிறாங்க. இங்கே காவேரி கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நாலு மாதம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்த மீடியாக்காரவங்ககிட்டையும் சொல்கிறாங்க. அப்போது மீடியாக்காரவங்களுமே, சார் நீங்கள் சொன்னது உண்மைதான் சார், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஓகே தான் சார், நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும், வெண்ணிலாவை வந்து உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக தலையிடவே மாட்டாங்க சார், அதுக்கு நாங்கள் பொறுப்புன்ற மாதிரி மீடியாக்காரவங்க சொல்லிவிட்டு இங்கே வெண்ணிலாவுமே தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலுமே விஜய் கூட நீங்கள் சேர்ந்து வாழ்கிறதுன்றது நடக்காத விஷயம், நீங்கள் தேவையில்லாமல் ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே மறக்க பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி மீடியாக்காரங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே சமயம் இந் அங்கே நடந்தது எல்லாத்தையுமே நியூஸில் போட்டுரு. சாரதா அந்த நியூஸை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சியாக வராங்க.
காவேரி கர்ப்பமாக இருந்திருக்காளா? இந்த விஷயம் தெரியாமல் இருந்திருக்கோமே நம்ம. அதுவும் நாலு மாதம்னு சொல்கிறாங்க, கங்காவுக்கே மூணு மாதம் தான் ஆகுது. அப்போது கங்காவுக்கு முன்னாடி இவ ப்ரெக்னென்ட் ஆயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஏ கங்கா, காவேரி கர்ப்பமாக இருக்காடி, இப்போ பாரு நியூஸில், இனி விஜய் வாழ்க்கையில் வெண்ணிலா வரவும் மாட்டாளாம், அதுக்கான ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. காவேரியும் விஜயும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க, அந்த குழந்தை தான் இப்போ காவேரியோட வாழ்க்கையை சரி செஞ்சு வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம சாரதா வந்து கங்கா கிட்டே சொல்லவும் கங்காவுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. கோவிலுக்கு போகிறப்பெல்லாம் காவேரிக்காக தான் வேண்டிப்பாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறது நம்ம கங்கா தான். பாட்டிமாவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். காவேரியை அந்த கடவுள் வந்து சோதனை பார்த்துருக்காரு. இத்தனை நாளாக வந்த கஷ்டம் எல்லாமே அதனால தான் நான் போல. இப்போது அவள் புருஷன் கூட அவள் ஒன்று சேர்ந்துட்டா. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு குழந்தையுமே உண்டாயிடுச்சு. இனி அவளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. அவளும் விஜயும் குழந்தையும்னு சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற மாதிரி பாட்டியுமே வா ஆசீர்வதிக்கிறாங்க. இங்கே சாரதாவுக்குமே சந்தோஷமாக தான் இருக்குது. காவேரி வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையுமே செய்யாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம சாரதாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ இனி காவேரி வாழ்க்கையை பற்றி நம்ம நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துப்பா. அவளுக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சு. அவள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே அந்த குழந்தை தான். அந்த குழந்தையால தான் காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்துருக்காங்கன்றதை எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு சைடு நியூஸை பார்த்தா நம்ம யமுனாவுமே நிவனை கூப்பிட்றாங்க. நிவன் நிவன் சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்ன யமுனா, எதுக்காக இப்படி கத்துற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க நான் எப்பவுமே பேசினா கூட கத்துறேன் கத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்தாவே உங்களுக்கு ஆகவே மாட்டேங்குது இல்லை, ஏங்க ஏங்க என்னை பிடிக்கல உங்களுக்கு? கல்யாணம் ஆகிட்டு நமக்கு ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதம் ஆகிட்டு கூட ஒரு நாளுமே நீங்கள் என்கிட்ட சந்தோஷமாக பேச மாட்டேங்கிறீங்க, ஏங்க இப்போவுமே உங்கள் மனசு மாறலையேண்ணே அப்படின்ற மாதிரி கேட்கவும், சரி சரி அதெல்லாம் விடு, இப்போ எதுக்காக என்னை கூப்பிட்டேன்? ஏங்க விஜயும் விஜய் மாமாவும் காவேரி அக்காவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, காவேரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம நிவின் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏற்கனவே இந்த விஷயம் எனக்கு தெரியும் யமுனா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே யமுனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன நிவின் சொல்கிற, உனக்கு தெரியுமா? ஆமாம் காவேரி பிரச்சனை இல்லை, அதான் நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயோ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ஒன்றா போயிட்டு சுற்றுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி நீ சொல்லிக்கிட்டு இருந்தல, அன்றைக்கி தான் நான் யதார்த்தமாக கோவில் பக்கம் போனேன். அப்போது காவேரி மயங்கி விழ பார்த்தா, நான் தான் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். அவளாக வாய் விட்டு எதுவுமே சொல்லலை, நானே தெரிஞ்சுக்கினேன் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நானே நல்ல நேரம் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி சொன்னா. அதனால தான் யாருக்கிட்டையும் சொல்லலை. அதே சமயம் அன்னைக்கு குடம் தூக்கு தூக்கிட்டு வந்தல நான் காவேரிக்காக, அதுவுமே இதுக்காக தான். கங்காவை எல்லாருமே நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க. உன் அம்மா வீட்டில் கங்காவை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டாங்க. ஆனால் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால் காவேரிக்கு நிறைய வேலை வச்சாங்க. தண்ணி குடம் தூக்கக்கூடாது, வெயிட் தூக்குனா குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போய் கொ தண்ணி குடம் தூக்கிட்டு வந்தேன். வேறு எந்த தப்பான எண்ணமும் எனக்கு கிடையவே கிடையாது. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் எனக்கு தெரியும், உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சே நான் சும்மா இருக்க முடியுமா? அதனால தான் ஹெல்ப் பண்ணேன். என் ஃப்ரெண்டாக நினச்சி தான் ஹெல்ப் பண்ணேன். ஆனால் உன் தப்பான புத்தி எப்படி எப்படியோ யோசிக்க வச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யமுனா இருந்துட்டு நிவின்கிட்ட சாரிங்க, நான் தெரியாமல் புரிஞ்சுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.